வணக்கம். என் பேர் அமுதா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ALP சம்பத்குமாரோட வீடியோ முதல்ல யூடியூப்பில் பார்த்தேன். நான் அதை பார்த்தா எனக்கு ALPயை பற்றி தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நான் ALP class basic class join பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது பேசிக் கிளாஸில் எனக்கு எதுவுமே தெரியாது. அதாவது ராசி நட்சத்திரங்கள் இந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாது. வீட்டில் உள்ளவங்க ராசி நட்சத்திரம் இது வரைக்கும் தான் தெரியும். மற்றபடி வேறு எதுவும் எனக்கு தெரியாது. எதுவுமே தெரியாமல் பேசிக்கில் ஜாயின் பண்ணும்போது எல்லா டீச்சர்ஸுமே ரொம்ப அழகாக ஒன் பை ஒன்னாக நட்சத்திரங்கள்லாம் என்ன, ராசி என்ன, அதனுடைய அதிபதிகள் யார் என்னங்கிறத அந்த எல்லா விஷயங்களையுமே ஒன் பை ஒன்னாக திருப்பி திருப்பி நல்லா ஒன்றுமே தெரியாதவங்களுக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப கிளியராக எடுத்து சொன்னாங்க. அது மூலமாக எனக்கு என்னுடைய ஜாதகம், வீட்டில் உள்ளவங்க ஜாதகம், எங்கள் ரிலேஷன் இவங்க எல்லாமே நான் பார்க்க முடிஞ்சது. எனக்கு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து அவங்கள பலன்கள் எடுக்கிற அளவுக்கு எனக்கு நல்லாவே புரிஞ்சது. எங்கள் வீட்டில் உள்ளவங்க கூட நம்பவே இல்லை, இவ்வளோ தூரம் எடுக்க முடிஞ்சதான்னு அந்த அளவுக்கு இருந்தது. அதில் வந்து பேசிக்கில் 10 வருஷத்துக்கு நம்மளுடைய கிரக நிலை என்ன அப்படிங்கிறத வந்து எடுக்க முடிஞ்சது எனக்கு. அதுக்கப்புறம் இன்னும் துல்லியமாக வந்து எனக்கு எடுக்கணும் ஒரு ஆர்வம் இருந்தது. அதான் ஒரு ஜாதகத்தை வந்து முழுமையாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இன்னும் துல்லியமாக இவ்வளோ நாள் தான் இந்த விஷயங்கள் நடக்கும், இதுக்கப்புறம் இந்த கிரகம் மாறும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால் அதுக்கு பேசிக் முடிச்சுட்டு நான் அட்வான்ஸ் கிளாஸும் ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் கிளாஸில் இன்னும் ரொம்ப அக்யூரஸியாக இருந்தது. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஒரு ஒரு பாவகத்துக்கும் எந்தெந்த கிரகங்கள் வந்து எப்படி பலன் கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி மோஸ்ட்லி அது அட்வான்ஸ் உமா மேடம் தான் கிளாஸ் எடுத்தாங்க. ரொம்ப அழகாக கொண்டு போனாங்க. எல்லாரும் கிளாஸில் உள்ள அத்தனை பேருமே வந்து ஜாதகத்தை போட்டாகணும், பலன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் சொன்னாங்க. இங்கே திருப்பி திருப்பி நிறைய மிஸ்டேக் வந்தது. ஒரு ஒருத்தர் இந்த அதே தப்பவே நிறைய பேசினோம். அப்போ கூட அவங்க கொஞ்சம் கூட கோவமே இல்லை. எந்த ஒரு கோவமும் கூட முகத்தில் காமிக்காமல் நாங்கள் எவ்வளோ தப்பு பண்ணாலும் ரிப்பீட்டபுளாக அதுவே திருப்பி திருப்பி எங்களுக்கு சொல்லி கொடுத்து, இதுக்கு அடுத்து என்ன, இதுக்கு அடுத்து என்ன, என்ன வரும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு எல்லாருமே 12 பாவகத்தையும் ஒரு ஒருத்தரையும் போட்டு அதனுடைய பலன் முழுக்க எடுத்து எங்களை பேச வச்சு எல்லாமே பண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க பண்ணது. ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் முழு பலனும் அக்யூரேட்டாக எடுக்கிறதுக்குள்ளே எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. அதுக்கப்புறம் டெய்லி அன்னன்னைக்கு அவங்க கிளாஸ் எடுக்குது. எல்லா ஒவ்வொரு பாவகத்தையும் ஒரு ஒரு நாளும் சொல்லி கொடுத்து அதனுடைய முழுசாக திருப்பி ஒரு 3-4 ஜாதகத்தை நீங்கள் போட்டு கோச்சுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் கோச்சுக்கு அனுப்பும்போது அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. என்னோடய கோச் வந்து மகேஸ்வரி மேம் அவங்க. அவங்களும் நான் லேட்டாக தான் அனுப்புவேன். அப்போ கூட அவங்க அந்த டைமுக்கும் பார்த்து எனக்கு உடனே ரிப்ளை பண்ண, அதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா உடனே கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லார் பக்கமுமே சப்போர்ட். ஒன்றுமே தெரியாமல் இருந்த எனக்கு ஃபுல் சப்போர்ட். இன்றைக்கி வந்து நான் நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஜாதகம்லாம் பார்த்து நான் சொல்கிறேன். அவங்க வந்து எப்படிப்பா அதுக்குள்ளே இவ்வளோ இது அக்யூரேட்டாக சொல்கிறீங்க, ஆமாம் நீங்கள் சொன்ன விஷயம்லாம் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து நம்ம ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை ஃபஸ்ட்டு பலன் எடுத்து பார்க்க சொல்கிறாங்க, அது கரெக்டானு பார்க்க சொல்கிறாங்க. அது பார்க்கும்போது எல்லாமே கரெக்டாக அமையுது, அக்யூரேட்டாக தான் இந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அக்யூரசி வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. எல்லோரும் கரெக்டாக இருக்குன்றாங்க. என்னோடது, வீட்டுது, ரிலேஷன் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். ஒரு ஆளுது மட்டும் பார்த்தா நம்ம நம்ப முடியாது. ஸோ நான் நிறையா ஒரு கிட்டத்தட்ட 20 ஜாதகம் மேலே பார்த்தேன். எல்லாம் பார்த்தவங்களும் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மாதம்தான் இது ஸ்டார்ட் ஆச்சு, இந்த மாதம் தான் நாங்கள் வீடு கட்ட ஆரம்பித்தோம், இந்த மாதத்தை நாங்கள் லோன் வாங்க ஆரம்பித்தோம், இந்த மாதத்துலலாம் கல்யாணத்துக்கு நாங்கள் செலவு பண்ணோம், கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்தோம், பொண்ணு பார்த்தோங்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நான் சொல்லும் போது எல்லாமே கரெக்டாகவே வந்தது. அதில் ரொம்ப அக்யூரஸியாக இருக்குன்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எனக்கு இது இன்னும் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் அதிகமாச்சு. அப்போ நீங்கள் நிறைய இன்னும் ஜாதக பலன்கள் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் போக போக தெரிய வரும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்து இந்த ஏஎல்பியில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஜாதக பலன்கள் எல்லாமே நம்ம பார்த்துறோம், கரெக்டாக வந்துருச்சு, எல்லாம் ஓகே. நல்ல விஷயங்கள் நடக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே சந்தோஷம், நம்மளால் ஏற்றுக்க முடியும். சில நேரங்களில் கால சூழ்நிலையில் நமக்கு வந்து சில கஷ்டமான விஷயங்களும் நடக்கும். அப்போ நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து ஐயா பொது உடைமைத்தை ஐயா என்ன சொல்லுவாங்க, ஜாதகம் வந்து நமக்கு விதிப்படி தான் அமையும், அதை யாருமே மாற்ற முடியாது. ஆனால் நம்மளை நம்ம மாற்றிக்கலாம்ல. ஒரு இப்போ வந்து இந்த ஒரு வழியாக நம்ம போயிட்டே இருக்கோம். ஒரு பாதையில் போகும்போது மேடு பள்ளம் வரத்தான் செய்யும். மேடு பள்ளம் இல்லாமல் எந்த ரோடும் இன்றைக்கி போக முடியாது நம்ம. இப்போ பாதையில் மேடு பள்ளம் வரும், நம்ம வந்து பாதையை மாற்றிக்க முடியும். ஆனால் போகிற நம்ம வந்து அந்த ஸ்பீடை, அந்த மேடு பள்ளம் தகுந்த மாதிரி வண்டியோட ஸ்பீடை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது வைக்கிறது அந்த மாதிரி நம்ம பண்ணிக்க முடியும்ல. அது மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களை வந்து மாற்றிக்கணும். இந்த மாதிரி கால சூழ்நிலைகள் சரியில்லாத நேரம் வரும்போது நம்மளை எப்படி மாற்றிக்கிறது, அதுலேருந்து நம்ம எப்படி வந்து சரி பண்ணி வெளியில் வர்றது, அது அந்த நம்ம கால சூழ்நிலை சரியில்லாத நேரம் காலகட்டத்தில் நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டு என்னோடய நேரம் இப்போ சரியில்லை, இப்போ நான் இப்படி தான் போகணும், இந்த மாதிரி நான் என்னை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் மாற்றி நம்ம சரி பண்ணி போகும்போது அந்த சரியில்லாத கால சூழ்நிலையும் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் நம்மளால் கடந்து வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இந்த ஏஎல்பி எனக்கு இருந்திருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, கிளாஸில் படித்த அத்தனை பேருமே இதை சொல்கிறாங்க. எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள், நிறையா பிரச்சனைகள் நடந்திருக்குது, கரெக்டாக இருந்திருக்குது. இனிமே நடக்க போகிற பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது, அதை கடந்து வர்றது அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக ஏஎல்பி முழுமையாக நமக்கு உதவுது, கைட் பண்ணுது அப்படிங்கிறது ஒன்று நான் நம்புகிறேன். என்னோடய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் ஏஎல்பியில் சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இல்லை கால் மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஜாதகத்தோட பலனை நம்ம முழுமையாக எடுக்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளிஃபையாக, ரொம்ப சிம்பிளாக ஆக்கி, எளிமையாக, ரொம்ப எளிமையாக்கி கொடுத்துருக்காரு சார். அதுவும் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் கிளாஸ் டைமிங்கில் பார்த்திங்கன்னா கிளாஸ் முடித்த உடனே டெய்லியே சார் வருவாங்க. வந்து இன்றைக்கி எந்த பாவகம் நடத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பாவகத்தோட அந்த கிரக காரத்துவங்களை நம்ம டே டு டே லைஃப்பில் என்ன விஷயங்கள், பிரச்சனைகள் நடக்குது, விஷயங்கள் இதை வச்சு இதை கம்பேர் பண்ணி இதோட கனெக்ட் பண்ணி அந்த காரகத்துவத்தை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு இன்னும் அந்த வந்து விஷயம் உள்ள நல்லா ஞாபகம் வச்சுக்க முடியுது. அதான் இந்த பாவகம் நடக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு நமக்கு அந்த இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் நமக்கு அந்த கதைகளோடு அதை கனெக்ட் பண்ணி அந்த கிரகங்களை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப எளிமையாக அதை ஞாபகம் வச்சுக்க முடியுது. அது மனசுலேயும் நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஏஎல்பியில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஏஎல்பி கிளாஸ் முடித்தப்போ லாஸ்ட்டாக வந்து திருமண பொருத்தம் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க. அது வந்து சாந்தகுமார் சார் எடுப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேவே வந்து எல்லாம் திருமண பொருத்தத்தை பற்றி முழு விவரமும் தகவலும் ரொம்ப எளிமையாக, சாதாரணமாக படிப்பே தேவையில்லை அந்த அளவுக்கு உள்ளவங்களும் ஈஸியாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸு அந்த திருமண பொருத்தத்தை பற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொடுத்துறாரு. கொடுத்து முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் வந்து அந்த பொருத்தம் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. அது சொன்னப்போ எனக்கு முழுமையாக எனக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு தடவை சொல்லும்போது புரியுனா மொதல் நாள் எல்லாமே நமக்கு சொல்லி முடிச்சுட்டாங்க. மறுநாள் எப்படி எடுக்கிறது அந்த ஒரு உதாரண ஜாதகம் மட்டும் போட்டு காமிக்கும் போது ரொம்ப கிளியராக புரிஞ்சிருச்சு. நானும் உடனே ஒரு ஜாதகம் போட்டு எங்கள் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு பார்க்கணும், அந்த பொண்ணு வந்திருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்லுமா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. உடனே நானும் அவங்களுக்கு அந்த பையனோட ஜாதகம் டீட்டெயில்ஸு, பொண்ணோட ஜாதகம் டீட்டெயில்ஸு இது மாதிரி ஃபுல்லாக எடுத்து பார்க்கும்போது, அதாவது நம்ம திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் இப்போ பொருத்தம் இருக்கா அப்படி தான் நம்ம பார்ப்போம். ஆனால் பட் ஏஎல்பியில் அப்படி இல்லவே இல்லை. இன்றைக்கிருந்து இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு, 15 வருஷம், 20 வருஷம் இவங்க வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க, இவங்களுக்கு பொருத்தி வருமா அப்படிங்கிறத ஒரு 20-30 வருஷம் வரைக்கும் கூட நம்ம அடுத்தடுத்த வருஷங்கள் நகர்த்தி பார்த்து முழுமையாக பொருத்தம் எடுக்க முடிஞ்சுது. எனக்கு அதுதான் ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னா இவ்வளோ அழகாக ஒரு திருமண பொருத்தத்தை நம்ம ஒரு மாதத்துக்குள்ளே பாரம்பரியத்தில் எவ்வளோ வருஷம்லாம் படிக்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. நான் முதல்ல படித்தது ஏஎல்பி தான். ஸோ ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு திருமணத்தை பொறுத்த பற்றி இந்த அளவுக்கு ஒன்றுமே தெரியாத என்னால் கரெக்டாக எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நீ சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது, சொல்கிற மாதிரி தான் ஏற்கனவே நாங்கள் முந்தைய வருஷத்தில் பார்த்தோம், இப்படி தான் சொன்னாங்க. நீ இப்போ தான் ஒரு மாதத்துலாம் படிச்சிருக்கேன்னு சொல்கிற, அதுக்குள்ளே இவ்வளோ இதுவும் அழகாக, அதுவும் ஒரு 15 வருஷத்துக்கு தான் நீ எடுத்து கொடுக்குற, அவங்க இன்றைக்குள்ளே பொருத்தம் மட்டும்தான் பார்த்து சொல்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதுக்காக வந்து இந்த திருமண பொருத்தத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோச்சுக்கும் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் நான் என்னுடைய ஆத்மார்த்தமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே எங்களை வந்து இவ்வளோ தூரம் பக்குவப்படுத்தி அதை புரிய வச்சு கொடுத்ததுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய ஒரே ஒரு வேண்டுகோள் இது மூலமாக நான் சொல்கிறேன். அது என்னென்னா, அதாவது இப்போ படிச்சுட்ருக்க டீனேஜ் பிள்ளைகள் எல்லாருமே கண்டிப்பாக ALP ஜோதிடத்தை கற்றுக்கணுன்னு என்னோடய ஆசை. ஏன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்க முன்னாடியே இந்த ALP ஜோதிடத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா இதில் உள்ள திருமண பொருத்தத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். திருமண பொருத்தம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னரை உங்களால் செலக்ட் பண்ண முடியும். இவங்க நமக்கு பொருத்தமாக இருப்பாங்களா, இல்லை நமக்கு எப்போல்லாம் பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகள் வரும்போது நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த ஜாதகம் பார்க்குற மெத்தட், ALP method நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பில் யார் உங்களுக்கு பொருத்தமான லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியும். அந்த ஆப்ஷன் இருக்குது. அப்போ உங்கள் லைஃப் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்ல வாழ்க்கை அமையுங்கிறது என்னோடய நம்பிக்கை. அதோடு இல்லாமல் குடும்பத்தில் உள்ள எல்லா பெண்களும் கண்டிப்பாக இந்த ALPயை கற்றுக்கணும். அப்போ தான் அவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் கணவனோ பிள்ளைகளோ இல்லை சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி யாருக்கிட்ட என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நம்மளால் கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி நடக்கும்போது குடும்பத்தில் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள், பெரிய பொருளாதார நஷ்டம், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து நம்மளால் தவிர்க்க முடியுது. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது ALPயில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் ALP கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கை நிச்சயமாக 100க்கு 200% நல்ல திருமண வாழ்க்கையில் பொருத்தமான ஆணோ பெண்ணோ உங்களுக்கு அமையிறது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது பார்த்துட்டு நீங்கள் ALP முறையில் திருமண பொருத்தம் பார்த்துட்டு திருமணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமையுங்கிறது என்னோடய விருப்பம், வேண்டுகோள். ஸோ டீனேஜ் பிள்ளைங்க கண்டிப்பாக ALPயை கற்றுக்கணுங்கிறது என்னோடய ஆசையும் வேண்டுகோளையும் இந்த மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய கோச் மகேஸ்வரி மேம்க்கும் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் என் நன்றி என் மூலமாக தெரிவித்துக்கிறேன்.